ஒரு ஆளுக்கு 20 சாப்பிட்டாலும் பத்தாது. இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி நல்ல ஆரோக்கியமான முறையில் நல்ல எதிர்ப்பு சக்தி தரக்கூடிய இந்த குட்டி குட்டி போண்டாவை உங்கள் வீட்டில் உள்ள குட்டீஸ்லேருந்து பெரியவங்கள்லேருந்து எல்லாருக்குமே ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கப்பு இட்லி மாவு இருந்தாலே போதும். Welcome to salha's kitchen. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நேற்று நைட் நான் வந்து இட்லி மாவு அரைச்சேன். இட்லி மாவு அதிகமாக புளிச்சிருக்கக்கூடாது. அரைச்ச உடனேயுமே நீங்கள் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருங்க. ரொம்ப புளிக்காத மாவாக இருந்தால் தான் நல்லது. அதிலேருந்து நல்லா ஒரு கப்பளவு எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை மாதிரி கரண்டியை வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. தோசை மாவு எடுக்காதீங்க, இட்லி மாவு எடுத்துக்கோங்க. பச்சை மிளகாய் பொடியாக நறுக்குனது, கருவேப்பிலை அதே மாதிரி பொடியாக கொஞ்சமாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் இல்லை பெரிய வெங்காயம் ஏதாவது நல்லா சின்னதாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலைகள், அதையும் நல்லா குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை, இதை விட அதிகமாக போட்டாலும் நல்லா தான் இருக்கும், சத்தாக இருக்கும். இப்போ இது கூடவே கேரட்டை நல்லா சின்னதாக இந்த மாதிரி துருவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்தாச்சு. இது கூடவே ஒரு 4-5 பற்கள் பூண்டை நச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். வரமிளகாய் இருக்குல்ல, அதை வந்து மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் தேவைன்னா சேர்த்துக்கோங்க. இல்லைனா மிளகாய்த்தூள் அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கடலை மாவு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன், 2லேருந்து 3 பிஞ்ச் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இட்லி மாவு வந்து நல்லா கெட்டியாக இருக்கும், அதனால நமக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கடலை மாவு கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு எதுவுமே சேர்க்க வேண்டாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. கைகளை வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கணும்.
இப்போ இது கூடவே
1/4 டீஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்து அதையும் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கணும். கலந்து விட்டுட்டு நம்ம கையில் எடுத்து போடும்போது இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் போதும். இப்போ நல்லா கைகளை கழுவிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு கடாயை ஹீட் பண்ணிவிட்டு தேவையான அளவு ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் வந்து அதிகமாக நம்ம விட வேண்டாம். அதாவது அகலமான பாத்திரமாக இருந்தால் ரொம்பவே நல்லது. அப்போ வந்து நம்ம குட்டி குட்டி போண்டாவை பொரித்து எடுக்கிறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்து அதில் நல்லா கைகளை இந்த மாதிரி நனைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணியில் ஒவ்வொரு தடவையும் நனைக்க வேண்டாம். ஒரு டைம் போட போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி நனைச்சி எடுத்துகிட்டு போடும்போது நமக்கு உளுந்த வடை மாதிரியே போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், குட்டி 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 போண்டாவாக போடுங்க. ரொம்ப வந்து பெருசாக போட்டுற வேண்டாம். இது குட்டி குட்டியாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் கேரட்டு நம்ம சேர்த்துருக்கோம். இது கூட பீன்ஸு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். மழை நேரங்களில் வெறும் இட்லி தோசை அப்படின்னு நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் செஞ்சு கொடுக்காம இந்த மாதிரி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸுக்கு கூட நீங்கள் வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். ஸ்கூலுக்கு அனுப்பும்போது ஸ்நாக்ஸுக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா எதிர்ப்பு சக்தியும் அதிகமாக கிடைக்கும். முருங்கைக்கீரை கண்டிப்பாக அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ மிதமான ஹீட்டில் வச்சுட்டு இது எல்லாத்தையும் நல்லா திருப்பி திருப்பி விடுங்க. நம்ம இதுக்கு கலர் எதுவுமே போடலைல்ல. போண்டா வந்து நல்லா ப்ரௌன் கலராக இந்த அளவுக்கு வரணும். அது வரைக்கும் அடுப்பு நல்லா சிம்மில் வச்சு எடுத்துருங்க.
இப்போ ஒரு தடவை போட்டு எல்லாத்தையும் நல்லா நான் எடுத்துட்டேன். அடுத்தது மிச்சம் இருக்கக்கூடிய மாவையும் நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி போட்டுட்டு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா பொறுமையாகவே பொரித்து எடுத்துக்கோங்க. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இனிமேல் இட்லி தோசையே வேண்டாம், எனக்கு இட்லி மாவை வச்சு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. அவ்வளோ சுவையாக இருந்துச்சு. கண்டிப்பாக இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட வந்து கொஞ்சமாக நீங்கள் சட்னி எடுத்துக்கோங்க. தேங்காய் சட்னி, அப்படி இல்லைன்னா டொமேட்டோ சாஸ் கூட நம்ம வச்சு சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி வந்து சட்னி தான் வச்சு கொடுத்தேன். அது கூடவே டொமேட்டோ சாஸ் இருந்துச்சு. என்னோடய பையனுக்கு பிடிக்கும், அதை தொட்டுட்டு சாப்பிட்டான். அவ்வளோ அருமையாக இருந்துச்சுங்க. ஒரு 5-6 சாப்பிட்டாலே போதுங்க. சின்ன குழந்தைகளுக்கு அவ்வளோ பிடிச்சி விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இதே போல் ஒரு பக்குவத்தில் இந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு இதை செய்து கொடுத்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோட பார்க்கலாம். பாய்.